Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசோட பொங்கல் பரிசாக பார்த்தீங்க அப்படின்னா மகளிருக்கு ரூ. 1000 உரிமை தொகை திட்டம் இன்றைக்கே பார்த்தீங்க அப்படின்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மகளிருக்கான புதிய விண்ணப்பம், அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய விண்ணப்பம் எப்போ இருந்து கொடுக்குறாங்க, இது எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் பார்த்தீங்கன்னா சிறப்பாகவே வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. கடந்த அதாவது 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதியிலிருந்து இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 16 தவணைகள் மகளிரோட வங்கி கணக்கில் நேரடியாக வந்து வர வைக்கப்பட்டாங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா 2025 பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மகளிர் உரிமை தொகையை முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா டெபாசிட் பண்ணியிருக்காங்க. அதாவது எப்பவுமே பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் 15ஆம் தேதி தான் மகளிரோட வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைப்பாங்க. ஆனால் இந்த வருடம் அதாவது 2025ஆம் ஆண்டு அதாவது இந்த மாதத்திற்கு உண்டான பேமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா முன்கூட்டியே வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 9ஆம் தேதியான இன்று வியாழக்கிழமையே பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து மகளிர்களுக்கும் வந்து இந்த பேமெண்ட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட் வந்திருக்கும். ஸோ காலையில் 9 மணிலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா அனைவருக்கும் இந்த பேமெண்ட் வந்துட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு இது வரைக்கும் பேமெண்ட் வரல அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள், ஈவினிங்குள்ளே உங்களுக்கெல்லாம் பேமெண்ட் வந்துடும், சரிங்களா? ஸோ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பேங்க்ஸ் இருக்கும். ஸோ அதனால் அது டிபிடி பண்ணுறப்ப கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஈவினிங்குள்ளே வந்துடும். ஸோ எல்லாருமே வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ மகளிர் உரிமை தொகை பார்த்தீங்க அப்படின்னா 15ஆம் தேதி செலுத்துறதை 9ஆம் தேதியே வந்து செலுத்திட்டாங்க. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா 2025 பொங்கல் பண்டிகைக்கு எந்த ஒரு பரிசு தொகையும் வந்து கொடுக்கல. ஸோ அதனால் இதை முன்கூட்டியே வந்து செலுத்தியிருக்காங்க அரசு தரப்புலேருந்து. அதையும் நம்ம நினைவில் வச்சுக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா புதிய விண்ணப்பம் வந்து எப்போருந்து செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மகளிர் உரிமை தொகைக்கு புதியதாக விண்ணப்பிக்க 3 மாதங்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுவரை பயன்பெறாதவர்கள் மற்றும் தகுதி இருந்தும் விடுபட்டவர்கள் ஆகியோருக்கு மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயன்பெற நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பேரவையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த 3 மாதங்களுக்குள்ள கண்டிப்பாக புதிதாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம பார்த்த இந்த ரெண்டு அறிவிப்புமே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக தான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் இந்த மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.